இந்திய கல்வியின் அமைப்பு என்ன? சரியான விடை மயப்படுத்தப்பட்ட. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழாம் ஆண்டு பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி இந்தியர்களுக்கான கல்வி முறையை நிறுவ முயற்சித்ததன் விளைவாக நிறுவப்பட்ட நிறுவனம் எது? சரியான விடை கல்கத்தா பல்கலைக்கழகம். இந்தியாவில் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு தேர்வுகளை நடத்தும் இந்திய கல்வி வாரியத்தின் பெயர் என்ன? சரியான விடை மத்திய இடைநிலை கல்வி வாரியம் சிபிஎஸ்இ. பெண்களுக்கு உயர்கல்வி வழங்குவதற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்றில் நிறுவப்பட்ட தன்னாட்சி நிறுவனத்தின் பெயர் என்ன? சரியான விடை பெண்களுக்கான லேடி ஸ்ரீ ராம் கல்லூரி. எந்த இந்திய பல்கலைக்கழகம் அதன் கல்வி திறமை மற்றும் வளமான வரலாறு காரணமாக கிழக்கின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படுகிறது? சரியான விடை மெட்ராஸ் பல்கலைக்கழகம். பின்தங்கிய பின்னணியைச் சேர்ந்தவர்கள் உட்பட அனைத்து மாணவர்களுக்கான கல்வித்தரம் மற்றும் அணுகலை மேம்படுத்துவதற்காக இரண்டாயிரத்து பதினெட்டில் தொடங்கப்பட்ட இந்திய அரசாங்கத்தின் முன்முயற்சியின் பெயர் என்ன? சரியான விடை சர்வ சிக்ஷா அபியான் எஸ்எஸ்ஐ. எந்த இந்திய நிறுவனம் தாராளவாத கலைகள் மற்றும் அறிவியலுக்கும் அதன் வலுவான ஆராய்ச்சி திட்டங்களுக்கும் முக்கியத்துவம் அளிப்பதாக அறியப்படுகிறது? சரியான விடை புனித ஸ்டீபன் கல்லூரி. இந்தி, மராத்தி, சமஸ்கிருதம் போன்ற மொழிகளில் தேர்வுகளை நடத்தும் இந்திய கல்வி வாரியத்தின் பெயர் என்ன? சரியான விடை மத்திய இடைநிலை கல்வி வாரியம் சிபிஎஸ்இ. பரந்து விரிந்த வளாகம் மற்றும் வளமான வரலாறு காரணமாக ஏழு மலைகளின் பல்கலைக்கழகம் என்று அழைக்கப்படும் இந்திய பல்கலைக்கழகம் எது?
சரியான விடை பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம். மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் குடிமக்கள் மத்தியில் ஆன்லைன் கல்வி மற்றும் டிஜிட்டல் கல்வியறிவை மேம்படுத்துவதற்காக இரண்டாயிரத்து இருபதில் தொடங்கப்பட்ட இந்திய அரசாங்கத்தின் முன்முயற்சியின் பெயர் என்ன? சரியான விடை அடல் இன்னோவேஷன் மிஷன் எய்ம். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் Like செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.